எல்லா முருகனுடைய திருக்கோவில்களும் மலை மீது இருக்கும் இல்லையா? எல்லா மலை மீதும் முருகப்பெருமான் இருப்பாரு. அவர் வழிபடுறதுக்கு எப்படி போவோம்? ஏறி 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 போவோம். முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு கீழே இறங்கி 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 வருவோம். ஆனா திருச்செந்தூர் எப்படி தெரியுங்களா? கடல் மட்டத்தை விட கீழே இருக்கக்கூடிய கடவுள். கடல் மட்டத்தை விட கொஞ்சம் சாமி கீழே இருப்பாரு. அவர் எப்படி வழிபடணும்னு கேட்டா கீழே இறங்கி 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 போவோம். செந்தில் ஆண்டவனை வழிபட்டு விட்டு மேலே ஏறி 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 வருவோம். வாழ்க்கையிலே கீழே இறங்குகிறவனை எல்லாம் ஏற்றி விடுகின்ற முருகன்.
ஒரு முறை கண் பார்வை இல்லாத ஒருவர் ஒரு கோயிலுக்கு போறாரு. அவரை பார்த்து பூசாரி கேக்குறாரு, ஐயா உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே, அப்புறம் ஏன் மலை ஏறி வரிசையில நின்று இவ்வளவு சிரமப்பட்டு வர்றீங்க? இப்படி கஷ்டப்பட்டு வந்தாலும் கடவுளை உங்களால தரிசிக்கவா முடியும் அப்படின்னு. அதுக்கு அந்த பார்வையற்றவர் சொன்னார், ஐயா நான் கடவுளை தரிசிப்பதில் அவருக்கு என்ன ஆதாயம் இருக்க போகுது? கடவுள் என்னை பார்த்தால் போதும், என் கஷ்டங்கள் எல்லாம் ஓடிவிடும் என்று நம்பித்தான் வந்திருக்கிறேன் என்று. இதுதான் உண்மையான பக்தி, உண்மையான ஆர்வம், உண்மையான நம்பிக்கை.
முருகப்பெருமானை போய் ஆண்டி குளத்துல பார்த்தா ஆண்டி ஆக்கிடுவான். இல்லை, நீ ஆண்டியாவே போனாலும் அடுத்து அவன் ராஜ அலங்காரத்துல நிப்பான். அது மாதிரி ராஜா மாதிரி ஒன்னு ஆக்குவான் முருகப்பெருமான். அதுதான் முருகப்பெருமானுடைய சிறப்பு. இப்படி தப்பு தப்பா சொல்றதெல்லாம் நீங்க
எப்பா நிமிர்ந்து பார்த்தாலே கழுத்து சுளுக்கிக் கொள்ளும் அளவுக்கு பிரமிக்க வைக்கும் பிரம்மாண்டமான இந்த கோபுரம் இருபது நிலைகளை கொண்டது. இதன் உயரம் இருநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து அடி. கோபுரத்தின் மேலே உச்சி வரை செல்வதற்கு லிப்ட் வசதியும் செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கே ஏறி சென்று சுற்றுப்புற அழகை நாம் ரசித்து மகிழ முடியும். மூன்று புறமும் அழகிய அரபிக் கடல் சூழ அதன் நடுவில் அமைந்துள்ளது இந்த கோயில். அது மட்டுமல்ல, உலகிலேயே மிக உயரமான சிலைகளில் இரண்டாவது பெரிய சிவன் சிலை இங்கே அமைந்துள்ளது. அதன் உயரம் நூத்தி இருபத்தி மூன்று அடிகளாகும். யம பயம் போக்கும் இந்த திருத்தலம் உத்திர கர்நாடகா பகுதியில் பாட்கல் என்கிற தலத்தில்.
உலக பிரசித்தி பெற்ற வேலூர் ஸ்ரீலட்சுமி நாராயணி பொற்கோயில். இந்த கோயில் ஆயிரத்தி ஐநூறு கிலோ சுத்த தங்கத்தை பயன்படுத்தி செய்த தங்கத்தகடுகளால் வேயப்பட்டுள்ளது. நூறு ஏக்கர் பரப்பில் பூஞ்சோலைகளின் நடுவில் ஸ்ரீ சக்கரம் நட்சத்திர அமைப்பில் உள்ள இக்கோயில் நாட்டின் சிறந்த பசுமை கோயில் விருது பெற்றுள்ளது. மூலவராக ஸ்ரீலட்சுமி நாராயணியும் விநாயகர், துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி, மாரியம்மனும் உள்ளனர். கோயிலுக்குள்ளே மலைகள், குளங்கள், நீர்வீழ்ச்சிகளும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. இது ஆசியாவிலேயே பெரிய பொற்கோயிலாகும். இங்கு வந்து வணங்குபவருக்கு நாராயணி தாயார் லட்சுமி கடாட்சம் வழங்குவதாக கருதப்படுகிறது.
பொற்கோவில் அமைந்திருக்கும் இடம் ஒரு காலத்தில் ஆளரவமற்ற காடாகவும் சித்தர்களும் யோகிகளும் தியானம் செய்து வந்ததாகவும், அந்த இடத்தில் நாராயணியை நினைத்து சக்தி அம்மா அம்மனின் அருளை பெற்று தங்கக் கோயில் அமைத்தார்.